வணக்கம். அருகிவிட்ட உழவனின் சொத்துக்கள். வீட்டுக்கூரை சுரைக்கொடி. வீட்டைச் சுற்றி கொடி, அவரை, பீர்க்கன், புடலை, மஞ்சள் பூசணி, கீரை, காய்கறிகள். கால்நடைகள் பசுக்கள். பால், நெய் மற்றும் மோருக்கா மோருக்கு கறவைப்பசு உட்பட பசுக்கள். காளை மாடு உழவுக்கு, வண்டிக்கு மேலே ஏற்றத்துக்கு, ஆடுகள் இறைச்சிக்கு, கோழிகள் முட்டைக்கு. வயக்காட்டில் சோளம், தக்காளி, எள், கம்பு, அவரை, கடலை, ராகி, மிளகாய், வெண்டை, கத்தரி, சிவப்பு நெல். வரப்பில் அகத்தி, ஆமணக்கு, துவரை. ஊடுபயிர் பச்சைப்பயிறு, உளுந்து, தட்டை, கொண்டைக்கடலை, கொத்தமல்லி. உயிர் வேலியில் பிரண்டை, கோவை, நுரைப்பீர்க்கன், சுண்டை, மூலிகைச் செடி, மூலிகைக் கொடி. உரக்குழி சாணத்தையும் கோமயத்தையும் குழியில் போட்டு உரமாக்குவது. அடியில் உள்ளவை மக்கி உரமாகும். களத்து மேடு நெல், கம்பு, சோளம். களத்து மேட்டில் நெல்லை அடுக்கி மாடு வைத்து மிதித்து தானியத்தை பிரித்தெடுத்தல், அதாவது சூடு மிதித்தல். தட்டையும் வைக்கோலும் மாடுகளுக்கு உணவாக பயன்படும். வைக்கோல் போர், வைக்கோல் கும்பி மழை உட்செல்லாதவாறு பாதுகாக்கப்படும். சமையலுக்கு எள், தேங்காய், செக்கிலாட்டி எண்ணெய். ஊடு பயிரிலிருந்து மரக்கறிகள், தானியங்கள் பெறப்படும். உப்பு மாத்திரம் கடையிலிருந்து பெறப்படும். ஏனையவைகள் சூழலில் இருந்து பெற்றுக்கொள்ளப்படும். கால்நடைகளுக்கு உணவு. கோழிக்கு விற்பனை தானியத்தின் மீதி, ஆடுகளுக்கு உயிர் வேலிகளும் தழைகளும், விருந்தினருக்கு கோழி குழம்பு, வீட்டு நிகழ்வுகள், திருவிழாவுக்கு ஆடு. அன்றைய நிலை விவசாயம் தொடர்ச்சியாக நடைபெற்றது. யாரிடமும் கையேந்த மாட்டார்கள். சொந்த ஆட்களைக் கொண்டே விவசாயம் செய்வர். இன்றைய நிலை விவசாயியை மதிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு மரியாதை கிடையாது. அத்துடன் விவசாயமும் அருகி வருகிறது. நன்றி, வணக்கம்.
இப்பதிவினை பார்ப்பவர்கள் தயவுடன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.